யாஷ் நடிப்புல பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருக்க டாக்ஸிக் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஜனவரி எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படத்தோட குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுல இருந்து சோஷியல் மீடியா ஃபுல்லா இந்த படத்தோட அப்டேட் தாங்க ட்ரெண்டிங்ல இருக்குது. இந்தியன் த்ரீ படத்தை முடிச்சு கொடுக்காம கேம் சேஞ்சர் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு திரைத்துறை கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க லைகா ப்ரொடக்ஷன் டீம். உலக நாயகன் கமலஹாசன் இந்தியா திரும்பினதுக்கு அப்புறமா பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம்னு சொன்னதுக்கு அப்புறமா கம்ப்ளைண்ட்டை திரும்ப வாங்கிக்கினாங்களாம் லைகா ப்ரொடக்ஷன் டீம். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம், அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்காமலே இருந்திருக்கலாம். கேம் சேஞ்சர் படத்துக்கான புக்கிங் சீக்கிரம் தொடங்கும்னு சொல்லிட்டு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஜி வி பிரகாஷ் நடிப்புல உருவாகிட்டு இருக்க கிங்ஸ்டன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. டீசர் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல தல அஜித் நடிப்புல பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருக்க குட் பேட் அக்லி படம் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படத்தோட குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. தல அஜித் நடிப்புல பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருக்க விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. சில தவிர்க்க முடியாத காரணங்களால விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லி படத்தோட ப்ரொடக்ஷன் டீம் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.